அதாவது இந்த உலகத்தில் எவ்வளோ இடம் இருக்குது. ஒரு ஊரில் ஒருத்தர் இருக்கார். அவர் என்னென்னா ஊரில் ஒருத்தர் இல்லை, நிறைய பேரே இருக்காங்க. அது ஒரு மே மாதம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஊரில் எவ்வளோ இடம் இருக்குது. ஆறு இருக்குது, குளம் இருக்குது, ஏரி இருக்குது, மாமரம் இருக்குது, தோப்பு இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் அந்த மக்கள் என்ன பண்ணுறாங்க, அந்த அந்த ரூமை விட்டு வரமாட்டேன்றாங்க, அந்த வீட்டை விட்டு வரமாட்டேன்றாங்க. ஏன்னா அந்த வீட்டில் வெயில் காலமாச்சா ஃபேன் அங்கே தான் இருக்குது, மின்விசிறி அங்கே தான் இருக்குது, ஏசி அங்கே தான் இருக்குது, அந்த வீட்டுக்குள்ளே தான் இருக்குது. அதனால் வெயில் காலத்தில் வெளியே அந்த அந்த ரூமை விட்டு வெளியே வர மாட்டேன்றாங்க. ஆனால் அந்த ஊரில் நிறைய இடம் இருக்குது, போய் பார்க்குறதுக்கு நிறைய இடம் இருக்குது. அந்த வெயில் காலம்னா எல்லோரும் வீட்டுக்குள்ளே தான் பதுங்கியிருக்காங்க, அல்லது போய் ஆஃபீஸில் ஒரு ஃபேன் கடியில் போய் உட்காந்துடுறாங்க. இதுதான் அடிமைத்தனம்ன்றது. அப்போ ஃபேன் ஏசி இல்லைன்னா மக்கள் யாராவது அந்த ஒரு வீட்டுக்குள்ளே இருப்பாங்களா? ஒரு ஃபேனே இந்த உலகத்தில் இல்லை, ஏசியே இந்த உலகத்தில் இல்லைன்னா யாராவது வெயில் காலமாக ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கவே முடியாது. வீட்டுக்குள்ளே வெளியில் எங்கேயாவது போயிட்டு இருப்பாங்க, சுற்றிட்டு இருப்பாங்க, வெளியில் எங்கேயாவது சுற்றிட்டு இருப்பாங்க. அப்போது ஒரு விஷயம் நம்மளை அடிமைப்படுத்தும் போது அது என்ன ஆகுது, நம்ம அந்த இடத்துல அந்த இடம் தான் நமக்கு உலகமாக மாறுது. ஒரு ரூமு தான், ஒரு வீடு தான் உலகமாக மாறுது. அதாவது ஒரு வீட்டுக்குள்ளே ஏசி மின்விசிறி மட்டும் கிடையாது, டிவி இருக்குது, அப்புறம் நிறைய இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு உலகத்தை உருவாக்கி வச்சுட்டு வெளியில் இருக்கிற உலகத்துக்கு நம்ம போக மாட்டேங்கிறோம். வீட்டுக்குள்ளேயே ஒரு உலகத்தை உருவாக்கி அதுக்கு அடிமையாகி வெளியில் இருக்கிற அந்த பறந்து விரிந்த உலகத்துக்கு நம்ம போகவே மாட்டேங்கிறோம். அதனால் என்ன ஆகுது, நம்ம நடக்க மாட்டேங்கிறோம், ஓட மாட்டேங்கிறோம், விளையாட மாட்டேங்கிறோம். விளையாடுறது கூட போகிறது கிடையாது. ஏன்னா வீட்டுக்குள்ளே ஒரு உலகம், வீட்டுக்குள்ளே டிவி இருக்குது, ஹோம் தேட்டர் இருக்குது, ரேடியோ இருக்குது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே ஏசி இருக்குது, அப்புறம் வந்து ஃபேன் இருக்குது. இப்படி இந்த விஷயம் வந்து இந்த வெளி உலகத்தை தேடி இந்த மனிதர்கள் போகக்கூடாது, என்கிட்டே நீ அடிமையாக கடை அப்படின்னு மனிதர்களை அடிமைப்படுத்தி வச்சுருக்குது. இதுவே 50 வருஷத்துக்கு முன்னாடி ஃபேனே கிடையாது, மின்சாரமே கிடையாது, ஏசியே கிடையாது. அப்போ யாராவது ஒரு குடிசைக்குள்ளேயே ஒரு வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருப்பாங்களா? ஒரு வெயில் காலமாக இருந்தால், வெயில் காலம் அப்போ வீட்டுக்குள்ளே உட்கார மாட்டாங்க. யார் இந்த வீட்டுக்குள்ளே இருப்பா, கசகசன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லி வெளியில் அங்கே அங்கேயே போயிட்டு வருவாங்க. 4 பேர்கிட்ட போய் பழகுவாங்க, பேசுவாங்க, போய் ஒரு தோட்டத்தில் போய் வேலை பார்ப்பாங்க, அங்கே போயிட்டு இங்கே போவாங்க, இந்த பக்கமாக போவாங்க, அந்த பக்கமாக போவாங்க, காடு மேடுன்னு அலைவாங்க. ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி தான் மனிதர்களுடைய வாழ்க்கை முறை. பெரும்பாலான மக்கள் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 40 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஊரெல்லாம் சுற்றுவாங்க. ஒரு ஊரில் இருக்கிறவங்க வீட்டில் மட்டுமே இருக்க மாட்டாங்க, அந்த ஊரில் இருக்கிற எல்லா இடத்துக்கும் சுற்றிடுவாங்க. ஒரே நாளில் சுற்ற மாட்டாங்க, ஒவ்வொரு நாள் அது எப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்கும், எப்போல்லாம் லீவு கிடைக்கும், எப்போல்லாம் சும்மா இருக்காங்களோ சும்மா காடு மேடுன்னு சுற்றுவாங்க. காரணம், வீட்டுக்குள்ளே இருக்க முடியாது. வீட்டுக்குள்ளே டிவி கிடையாது, ஃபேன் கிடையாது, மின்விசிறி கிடையாது, சுவையான சாப்பாடு அப்போல்லாம் கிடையாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே சுவையான சாப்பாடு, மின்விசிறி, ஏசி, டிவி, ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஏகப்பட்ட குளிர்பானம், இப்படி எல்லாமே வீடு வந்து இன்றைக்கி அடிமைப்படுத்தி மக்களை வந்து வெளி உலகத்தை நோக்கி போக விடாமல் வீட்டுக்குள்ளே உட்காரு அப்படின்னு வைக்கிறது. அந்த காலத்துலலாம் நான் வீட்டுக்குள்ளே உட்கார மாட்டாங்க. காலையில் போனாங்கன்னா சாயந்தரமாக தான் தூங்குறதுக்கு தான், சாப்பிட்றதுக்கும் தூங்குறதுக்குமா தான் வீட்டுக்கு வருவாங்க.
மற்றபடி வீட்டுக்கு வெளியில் தான் அவங்களுக்கு வாழ்க்கையே இருந்துச்சு. இன்றைக்கி வீட்டுக்குள்ளே தான் வாழ்க்கை. வீடு வந்து இன்றைக்கி அடிமைப்படுத்தி வச்சுருக்குது மனிதர்களை. வீட்டுக்கு வெளியில் இருக்கிற உலகத்தை பற்றி தெரியவே முடியாது. வீடு ஆஃபீஸ் உண்டா ஆஃபீஸு, ஆஃபீஸை விட்டு வீடு, பக்கத்தில் என்ன ஊர் இருக்குது, அந்த பக்கம் என்ன ஊர் இருக்குது, எதுவுமே தெரிய மாட்டேங்குது. ஒரு ஊரில் இருக்காங்க இன்றைக்கி, நான் ஒரு சிட்டியில் இருக்காங்க, பக்கத்தில் என்ன ஊர் இருக்குது, என்ன தெரு இருக்குது, பக்கத்து வீட்டுக்காரங்க யார், எதுவுமே தெரிஞ்சிக்க மாட்டாங்க. ஆனால் அன்றைக்கி ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தெருவில் யார் இருக்கா, அந்த ஊரில் இருக்க அத்தனை பேர் கூடயும் பழக்கம் இருக்கும். பேர் தெரியும், அவரோட பேர் என்ன, இவரோட பேர் என்ன, எல்லா பேரும் தெரியும். அந்த தெருவுக்கு போவாங்க, இந்த தெருவுக்கு போவாங்க, எல்லாரோடையும் ஒரு பழக்கம் இருக்கும், ஒரு நட்பு இருக்கும், ஒரு உறவு இருக்கும். ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க. அதிலே அவங்களுக்கு நடைபயிற்சியெலாம் கிடச்சிரும். தனியாக போய் அன்றைக்கி யாரெல்லாம் நடைபயிற்சிங்கிற அந்த அந்த சிந்தனையே அங்கே கிடையாது. அப்படியெல்லாம் பண்ணுற ஒரு வாழ்க்கை முறையே அன்றைக்கி கிடையாது. 40 வருஷத்துக்கு முன்னாடி நடைபயிற்சிங்கிற ஒரு இதே கிடையாது. நகரத்தில் வேணால் இருந்திருக்கும். பெரும்பாலும் கிராமங்களில் நடைபயிற்சிங்கிற அவங்க அங்கே போவாங்க, வீட்டில் இருந்தால் தானே, ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்களா. அங்கே போவாங்க, இங்கே போவாங்க, அங்கே போயிட்டு வருவாங்க, காட்டுக்கு போவாங்க, அந்த காட்டுக்கு போவாங்க, இந்த இடத்துக்கு போவாங்க, ஆறுக்கு போவாங்க, குளத்துக்கு போவாங்க. இருக்கிற எல்லா கிணறுலையும் கிட்டத்தட்ட 4-5 கிணத்துல குளிச்சிருவாங்க சின்ன பசங்களாம். இன்றைக்கி பார்த்தா அந்த வாழ்க்கையே போச்சு. இன்றைக்கி எல்லாம் இந்த டிவி வந்து ஒரே வேலை, ஸ்கூல் முடிஞ்சால் வீட்டுக்கு வந்துடும். வீட்டுக்குள்ளே உனக்கு ஒரு உலகம் இருக்குது, வீட்டுக்குள்ளே ஒரு டிவி இருக்குது, ஃப்ரிட்ஜ் இருக்குது, ஏசி இருக்குது, சாப்பாடு இருக்குது, ஏகப்பட்ட சாப்பாடு. அன்னைய காலத்தில் சாப்பாடு கிடையாது, சாப்பாடு கம்மி. ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி சாப்பாடு வச்சாங்கன்னா போதும், இதோடு நிறுத்திக்கோன்றுவாங்க. கொஞ்சமாக தான் சாப்பாடு போடுவாங்க. ஏன்னா அவ்வளோ வறுமை. அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, காடுகளில் ஏதாவது உணவு கிடைக்குதான்னு தேடுவாங்க. காடுகளில் குட்டத்தக்காளி, கோவை பழம், அப்புறம் சப்பாத்தி களி பழம், இப்படின்னு காடுகளில் உள்ள பழத்தெல்லாம் சாப்பிடுவாங்க. காடுகளில் போய் தேடி, அப்போ நிறைய பழம் இருந்தது, தேடி தேடி சாப்பிடுவாங்க. அந்த பழம் வேப்பம்பழம், அப்படி வேப்ப மரத்தில் போய் அந்த பழத்தை சாப்பிட்றது. இப்படி ஒரு வாழ்க்கை. இன்றைக்கி இந்த உலகம் பார்த்திங்கன்னா நம்மளை வந்து அந்த இயங்க விடாமல், பரந்த அனுபவங்களை தேட விடாமல், வேலை சரியா வேலைக்கு அங்கே அங்கே அதுக்குள்ளே வேலை. அன்னைய காலத்துலலாம் வேலைன்னா ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி என்னென்ன வேலைன்னா ஒரு விவசாய நிலம், அங்கே போவோம், வேலைக்கே அலைவாங்க. இன்றைக்கி ஒரு ஆஃபீஸில் தான் வேலை, சின்னதாக ஒரு ஆஃபீஸு, இதுக்குள்ளே தான் நீ 8 மணி நேரம் இருக்கணும். வெறுப்பாக இருக்காது. அப்புறம் வீட்டுக்கு வந்தால் வீட்டுக்குள்ளே உனக்கு வாழ்க்கை. பக்கத்து வீட்டுக்கு போகிறது கிடையாது, அங்கே போகிறது கிடையாது, இவங்க யார் அவங்ககிட்ட யார்கிட்டையும் பேசுகிறது கிடையாது, அந்த தெருவுக்கு போகிறது கிடையாது, இந்த தெருவுக்கிட்ட போகிறது கிடையாது, ஏரிக்கு போகிறது கிடையாது, குளத்துக்கு போகிறது. வீட்டுக்குள்ளே உனக்கு டிவி, ஃபேனு, ஃப்ரிட்ஜு, சாப்பாடு, டீ, காஃபி அப்படின்னு எல்லாமே இருக்குது. ஆர்டர் பண்ணால் வீட்டுக்கே சாப்பாடு வருது. அந்த மாதிரி இன்னைய வாழ்க்கை முறை இவ்வளோ அடிமைத்தனமாக இருக்குது. ஒரு நடப்பதற்கு வாய்ப்பு இல்லை. நடந்து அன்றைக்கெல்லாம் நடைபயிற்சி, உடற்பயிற்சி, அங்கே வீட்டுக்குள்ளே யாரும் இருக்க முடியாது. வீட்டில் அடிமைப்படுத்துகிற ஒரு விஷயம் அங்கே கிடையாது. டிவி கிடையாது, சாப்பாடு கிடையாது. அதனால் அந்த பக்கம் போவாங்க, இந்த பக்கம் போவாங்க. ஒரு ஊரில் இருக்கிற எல்லா இடத்துக்கும் அவங்க போயிட்டு வந்துடுவாங்க, விளையாடுவாங்க, தெருவில் விளையாடுவாங்க, சும்மாவே இருக்க மாட்டாங்க. ஏதாவது மக்கள் வந்து இயங்கிக்கிட்டே இருப்பாங்க ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி.
இன்னைய வாழ்க்கை பாருங்கள், இன்றைக்கி நடைபயிற்சி நடக்கிறதுக்காக தனியாக பயிற்சியே செய்ய வேண்டியிருக்கு. அதுவும் நிறைய பேர் செய்கிறதே இல்லை. வயிறு தான் வீங்கி உடம்பு நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பு குண்டாகி தொப்பையாகி சீக்கிரமாக இறந்து போயிடுறாங்க. மகிழ்ச்சியாகவே வாழ முடியும். என்ன வாழ்க்கை!